ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நேற்றைக்கு வந்து குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் வந்து போட்டி நடைபெற்றது. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தோட ஹோம் கிரவுண்டாக இருக்கக்கூடிய அகமதாபாத் நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் தான் நடைபெற்றது. இந்த போட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, டாஸ் வின் பண்ண ராஜஸ்தான் ராயல்ஸோட கேப்டன் சஞ்சு சாம்சன் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ணுறேன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம குஜராத் டைட்டன்ஸ் அணி வந்து பார்த்திங்கன்னா 217 ரன்னுக்கு வந்து 6 விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. இதில் வந்து ஹையஸ்ட் ரன் ஸ்கோரர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தை சேர்ந்த சாய் சுதர்சன் வந்து பார்த்திங்கன்னா 82 ரன் அடித்தார். அதுபோல் பார்த்திங்கன்னா நம்ம ஜாஸ் பட்லர் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் பங்குக்கு அவர் 36 ரன் அடித்தார். அதுபோக பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த இன்னொரு பிளேயராக இருக்கக்கூடிய ஷாருக் கான் வந்து 36 ரன் அடித்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடைசி கட்ட ஓவரில் வந்து 12 பாலில் 24 ரன் அடித்தார் ராகுல் டிவாட்டியா. ஸோ இதுதான் வந்து நம்ம குஜராத் டைட்டன்ஸோட பேட்டிங் கார்டாக வந்து இருந்துச்சு. நம்ம ராஜஸ்தானோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோன்னா மகேஷ் தீக்ஷனா வந்து ஒரு 2 விக்கெட் எடுத்தார். அதே போல் துஷார் தேஷ்பாண்டே வந்து பார்த்திங்கன்னா 2 விக்கெட் எடுத்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஒரு விக்கெட்டு, நம்ம சந்தீப் சர்மா வந்து ஒரு விக்கெட்டு. ஸோ இதுதான் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸோட பவுலிங் கார்டாக வந்துருந்துச்சு. இதுக்கு பிறகு பேட்டிங் செய்ய வந்த நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து பார்த்திங்கன்னா 19.2 ஓவர்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து 159 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதில் வந்து ஹையஸ்ட் ரன் ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட் ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிம்ரன் ஹெட்மயர் வந்து 52 ரன் அடித்து அவுட் ஆகிட்டார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சு சாம்சன் வந்து 41 ரன் அடித்தார். அதே போல் பார்த்திங்கன்னா ரியான் பராக் வந்து 26 ரன் அடித்தார். ஸோ இவங்க தான் வந்து டாப் ரன் ஸ்கோர்ஸ் வந்து இருந்தாங்க. நம்ம குஜராத் டைட்டன்ஸோட பவுலிங் எடுத்து பார்த்தோம்னா பவுலிங் கார்டில் வந்து பார்த்திங்கன்னா போட்ட எல்லாருமே வந்து விக்கெட்ஸ் எடுத்திருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரசித் கிருஷ்ணா வந்து 3 விக்கெட் எடுத்திருக்காரு. அதுபோல் பார்த்திங்கன்னா நம்ம ரஷீத் கான் வந்து 2 விக்கெட்டு, சாய் கிஷோர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து 2 விக்கெட்டு, கெஜ்ரோலியா வந்து அவர் இம்பேக்ட் பிளேயராக களமிறங்கியிருந்தார். அவர் வந்து அவர் பங்குக்கு அவர் ஒரு விக்கெட்டு. அதே போல் ஹர்ஷத் கான் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். முகமது சிராஜ் ஒரு விக்கெட்டு. இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா 19.2 ஓவர்லேயே வந்து 159 ரனுக்கு வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ இதன் காரணமாக பார்த்திங்கன்னா 58 ரன் வித்தியாசத்தில் வந்து நம்ம குஜராத் டைட்டன்ஸ் வந்து பிரம்மாண்டமான வெற்றியை வந்து பெற்றுட்டாங்க. ஸோ இந்த வெற்றியின் மூலமாக வந்து 4 வெற்றியின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா 8 பாயிண்ட்ஸோட இப்போதைக்கு வந்து டாப் ஆஃப் the டேபிளில் வந்து கொண்டுருக்கிறாங்க நம்ம குஜராத் டைட்டன்ஸ் அணி. குஜராத் டைட்டன்ஸோட இந்த பர்ஃபார்மன்ஸ் பற்றின உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ் போடுங்கன்னு கேட்டுக்கிறேன். அதே போல் ராஜஸ்தான் ராயல்ஸுடைய தோல்வி பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.